திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது நம்முடைய இந்தியாவினுடைய ஒலிம்பிக் போட்டிகள் நிலவரம். நாளை நடைபெறுகின்ற ஒலிம்பிக் போட்டிகளிலே நம்முடைய இந்தியாவிற்கு இரண்டு பதக்கங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதில் ஒன்று தங்கப்பதக்கமாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இரண்டு பதக்கங்கள், அதில் தங்கப்பதக்கம் பெற்றால் நம்முடைய நாடு வேகமான அளவிலே அந்த வரிசை தரவரிசை பட்டியலில் முன்னுக்கு வரலாம். நம்ம இதுக்கு முந்தி இதே பாரிஸ் ஒலிம்பிக் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ நம்ம நாடு வந்து முப்பத்தொம்போதாவது இடத்துல இருந்ததாக நான் சொல் முப்பத்தி ஒன்பதாவது இடத்துல இருந்தது. அதற்கு பிறகு பல நாடுகள் வெள்ளி பதக்கம் தங்க பதக்கங்கள்லாம் பெற்று முன்னேறி சென்று விட்டன. இப்போ நம்முடைய நாடு வந்து இன்றைய நிலவரப்படி ஐம்பத்தி ஏழாவது இடத்துக்கு போயிட்டு. இனிமேல் வெள்ளி பதக்கம் வாங்கணும், தங்க பதக்கம் வாங்கணும். ஏதாவது ஒரு வெள்ளி பதக்கமோ ஒரு தங்க பதக்கமோ வாங்கினா தான் கொஞ்சம் முன்னே வர முடியும், அதிகமான தர வரிசையில் முன்னுக்கு வர முடியும். இப்போ நாளை அதற்கு வாய்ப்பு இருக்கிறது பார்த்துக்கிடுங்க. நாளைக்கு வந்து ஒரு தங்கப்பதக்கம் கிடைப்பதற்கு மிக வாய்ப்பு இருக்கிறது. வெள்ளி பதக்கமும் வெள்ளி பதக்கமும் சேர்ந்து கிடைக்கலாம். வெண்கலம் அதுவும் எது கிடைச்சாலும் சிறப்பு தான். அதனாலும் ஒரு தங்கப்பதக்கம் பெறுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. வெள்ளி பதக்கமும் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது போக இன்னும் ஒரு பதக்கம் பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து அது நான் நாளைக்குள்ளதில் ரெண்டு பதக்கம் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு ஒரு பதக்கம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து ஒரு ஒரு அனுகூலமான முறையில் உள்ள ஒரு செய்தியாக உங்களிடத்திலே ஒரு முன்னறிவிப்பாக நான் என்ன செய்கிறேன், தெரியப்படுத்துகிறேன். அதாவது நம்முடைய Adhisedan Channel மூலமாக அவ்வப்போது நம்ம சில கருத்துக்களை வெளியிடுவோம். சில ஜோதிட ரீதியாக நான் ஆய்வு செய்து அதன் முடிவுகளை வெளியிடுவோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நான் இந்த விவரத்தை உங்களிடத்திலே பகிர்ந்திருக்கிறேன். இதில் நம்ம தங்கப்பதக்கம் நம்ம நாட்டிற்கு கிடச்சிதுன்னா தரவரிசை பட்டியலில் பட்டியலில் ரொம்ப கூடுதலாக முன்னுக்கு வந்து விடலாம். தங்கப்ப தங்கப்பதக்கமும் வெள்ளி பதக்கமும் கிடைத்தால் இரண்டு தங்கப்பதக்கங்கள் கிடைப்பது என்பது ரொம்ப அபூர்வம் பார்த்துக்கிடுங்க. பொதுவாக நம்ம நா நம்முடைய இந்தியா எழுபது எண்பது பதக்கங்களை சொல்லப்போனால் இப்போ சில நாடுகள்லாம் அதுக்குள்ளே அமெரிக்காவெலாம் ஏகப்பட்ட பதக்கங்களை வாங்கி குமிச்சிட்டாங்க. நம்ம நாடும் ஒரு தொண்ணூறு பதக்கம் வரைக்கும் வாங்குவதற்கு வழி இருக்குது. அதுக்குள்ளே வழி வாய்க்கால் என்னங்கிறத நான் இதற்கு முந்தைய வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அதை தெளிவாக அதை கவனிச்சிங்கன்னா அது தெரியும். அது செல்ல வேண்டிய இடத்துக்கு சென்றால் அதாவது விளையாட்டுகளில் ஒரு சில விளையாட்டுகளை முதல்ல ஒரு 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 அனுபவமாக ஒரு டெஸ்ட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு புதிய முயற்சி மாதிரி ஒரு சில விளையாட்டுகளை இனிமேலாவது தனியார் முதலாளிகளிடம், பெரிய பெரிய கம்பெனி முதலாளிகள் இருக்கிறாங்க, நிறுவனங்கள் இருக்காங்க, அவங்கக்கிட்ட கொடுத்து நீங்களே இந்திய அளவில் இந்திய வீரர்களை தேர்ந்தெடுங்க, நாங்களும் உங்களோடு சேர்ந்து உதவி செய்கிறோம் என்று சொல்லி முழு பொறுப்பையும் தனியார் இடத்துல கொடுத்தால் ஓரளவு அதிகமான தங்கப்பதக்கங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி நாளை இந்தியா நில்ல அதாவது இந்தியா நாளை உள்ள கருத்து நம்ம சொல்லியிருக்கிறோம், ரெண் இரண்டு பதக்கங்கள் வரை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று. அதற்கு அந்த எல்லாம் வல்ல இறைவன் அதற்கு துணை புரிய வேண்டும். ஏனென்றால் இது நாட்டினுடைய இது விளையாட்டு தானே என்று எடுத்தாலும் இதுலேயும் நம்முடைய நாட்டினுடைய சில கௌரவ பிரச்சனைகள் இருக்கிறது. அதற்காக நம்முடைய தேச பக்தியை எப்படி கடவுளிடத்திலே பக்தியை வெளிப்படுத்துகிறோமோ அதுபோல் நாம் வாழுகின்ற இந்த நாட்டின் மீதும் பக்தியை வெளிப்படுத்துவது என்பது ரெண்டும் ஒன்று தான். ஆமாம், அதனால் தேச பக்தியும் தெய்வ பக்தியும் வேறு வேறு என்று நினைக்கக்கூடாது. சொல்லப்போனால் தெய்வ பக்தியில் கூட பல்வேறு பிரிவுகள் இருக்கும். ஒரு சிலர் ஒவ்வொரு தெய்வத்தை சொல்லி அவங்க அதுதான் அவங்களுடைய தெய்வம் என்று வழிபாடு செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் தேசபக்தி என்பதில் மிக அங்கே இங்கே மாற்றுக்கிறதுக்கு வழி இல்லை. இந்த தேசத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய முன்னோர்களெல்லாம் பரம்பரையாக வாழ்ந்து கொண்டு அந்த பரம்பரையிலே நாம் வந்து இன்னும் நம்முடைய ப பரம்பரைகள் வாழ வேண்டிய ஒரு பெரிய அற்புதமான இடத்தை தந்த அந்த பாரத மாதா சகல ச வசதிகளையும் தந்து நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பாரத மாதாவுக்கு நாம் உண்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாளை நம்முடைய நாடு ஒலிம்பிக்கிலே பதக்கங்களை அதிகமாக பெற வேண்டும். ரெண்டு பதக்கங்கள் வரை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் கூடுதலாகவும் பெற வேண்டும். இதுவரை மூன்று வெண்கல பதக்கங்களை மட்டுமே பெற்றிருக்கிறது. வெள்ளி பதக்கம், தங்கப்பதக்கம் எல்லாம் பெற வேண்டும். இன்னும் வரக்கூடிய ஒலிம்பிக்குகளில் அடுத்தடுத்து இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் ஒலிம்பிக் வருது. அந்த ஒலிம்பிக்கில் இந்தியா கண்டிப்பாக எழுபது எண்பது பங் தங் பதக்கங்களை பெற வேண்டும். அதில் குறிப்பாக தங்கப்பதக்கம் அதிகமாக இருக்க வேண்டும் என்ற நியாயமான ஆசையை, அதாவது இது ஆசை என்பது கூட நாம் சொல்ல முடியாது, நியாயமான நம்முடைய தேவை என்று சொல்லலாம். அந்த தேவையை பாரத மாதா நிறைவேற்றுவார்கள். இப் நாளையும் நம்முடைய தேவையை நம்முடைய நாட்டினுடைய கௌரவத்திற்கு ப சான்றாக வருகின்ற அந்த பதக்கங்களை தருவார்கள் என்று நம்பிக்கையோடு வேண்டி நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.